உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி தனுசு ராசி அன்பர்களுக்கு guru vakra nivarthi பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த தனுசு ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மூலம், pooradam, uthradam நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அன்பர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். இந்த தனுசு ராசி அப்படின்னா வாழ்க்கை போராட்டமாக தான் இருக்கும் எப்பவுமே. ஆனால் அந்த போராட்டத்தில் ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, அந்த போராட்டம் போராடினா கூட அதில் ஜெயிக்கக்கூடிய தகுதி இந்த ராசி அன்பர்களுக்கு மட்டுமே உண்டு. வாழ்க்கையில் நொந்து போயிட்டேன் சார், வாழ்க்கையில் எதுவுமே இல்லாமல் இருக்கேன், வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே தோத்துட்ருக்கேன், என்ன பண்ணுறதே தெரியல, நான் எதை செஞ்சாலும் தப்பாக முடியுது, எதை செஞ்சாலும் பிரச்சனை வருது. அது உங்களுடைய நேரம் அப்படி தான் இருந்துச்சு. கடந்த ஏழரை வருடங்களாக அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். இப்போ தான் லைஃப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு வரீங்க. அந்த முன்னேறக்கூடிய காலகட்டம் உங்களுடைய தகுதி தந்தா மாதிரி அந்த ஃபாஸ்ட்டாகவும் ஸ்லோவாகவும் இருக்குது. அவ்வளோதான் வித்தியாசம். இன்னொன்று என்னென்னா, இந்த தனுசு ராசி அப்படின்னா புதுசாக ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்யணும்னு அந்த யோசனைகள் வராது. அதனால தான் நிறைய பேருக்கு பாதிப்புகள் வருது. நீங்கள் என்ன பண்ணணும், புதிய புதிய விஷயங்களில் அதிகமான ஈடுபாடு செலுத்துங்க. அது செலுத்துனீங்கன்னாவே வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு வரும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைய போகிறாரு. சார், நாங்கள் புதுசாலாம் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறோம், அதுக்கான வாய்ப்புகள் வரல. அந்த வாய்ப்புகள் எல்லாமே வருகின்ற பிப்ரவரி மாதம் நாலாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு வேலையில் முன்னேற்றங்கள் இல்லை. வேலை இருக்குது சார், ஏதோ சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன் சார், ஆனால் அது போகலை, என்னுடைய கடன் கட்டுறதுக்கு போகல, என்னோடய குடும்பம் நடத்துறதுக்கு போகல, இந்த மாதிரி யோசிக்கக்கூடிய சூழ்நிலை இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருந்துட்டு தான் இருந்தது. காரணம், உங்கள் ராசியாதிபதியே குரு பகவானே வக்கரமாக இருக்கும்போது நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் நடக்கலை. ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணால் கிடைக்க மாட்டேங்குது சார், ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்குன்னு பேசினா இப்போல்லாம் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்க, ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேங்குது, யாராவது ஒருத்தர் என் ப்ரொமோஷனை, என் வேலையை, என்னுடைய என்னுடைய பேர் புகழை தட்டி பறிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை கண்டிப்பாக தனுசு ராசியில் பிறந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கும். இது இல்லாத தனுசு ராசி என்பது யாருமே கிடையாது. நீங்கள் வேணால் கூட கீழே கமெண்ட் போடலாம், எனக்கு வாய்ப்புகளை எப்பவுமே யாராவது தட்டி பறிச்சுக்கிட்டே இருக்காங்க, எனக்கு வர வேண்டியதை யாராவது தடுக்கிறாங்க, அந்த மாதிரி நிறைய பேருக்கு நடந்துகிட்டே இருக்குது. அதில் இருந்து வெற்றியை காணக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த பிப்ரவரி நாலாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. ஏன்னா அந்த ஆறாம் இடம் சொல்லக்கூடியது போட்டியை ஜெயிக்கக்கூடிய இடம். நீங்கள் எல்லாத்தையும் ஜெயிச்சு வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய இடம் இந்த ஆறாம் இடம். அங்கே உங்கள் ராசியாதிபதி வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டத்தில் தான் நீங்கள் சொல்கிறத நாலு பேர் கேட்பாங்க, நீங்கள் செய்யறது நடக்க போகுது, நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு என்னென்னா, இடம் வாங்கினேன் கடன் ஆயிடுச்சு, வீடு வாங்கினேன் கடன் ஆயிடுச்சு. நிறைய பேர் காசை யார்கிட்டயா கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. சில பேர் கடன் வாங்கி நான் ஒரு விஷயம் செஞ்சேன் அது நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை எல்லாமே வருகின்ற பிப்ரவரி மாதம் நாலாம் தேதியிலேருந்து நிவர்த்தி ஆக போகுது. அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. யாராவது இடம் விற்கலை, வீடு விற்கலை, அதனால் எனக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பாக பிப்ரவரி நாலாம் தேதிக்கு அப்புறம் இடம் விற்றுரும், கவலைப்படாதீங்க, வீடு விற்றுரும். அதற்கான முயற்சிகளை நிறைய செய்யணும். ஆனால் ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடியவர் என்ன பண்ணுவார்னா, உங்களை ஸ்க்ரூ பண்ணி உங்களை ஒரு கஷ்டத்தை கொடுத்து உங்களை ஒரு ம மனநிலை பாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் என்னால் முடியும்டா, நான் செஞ்சு காட்டுவேன் பாரு, நான் இந்த இந்த பிரச்சனைலேருந்து வெளில வரேன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை கண்டிப்பாக அந்த ஆறாம் இடம் கொடுக்கும். அதில் உங்கள் ராசியாதிபதியே இருக்கும்போது கண்டிப்பாக அதில் வெற்றி தான் அடைய போகிறீங்க. அப்போ அந்த இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். நிறைய பேருக்கு அந்த இடம் விற்று வீடு விற்று கடன் பிரச்சனைகள் குறையும். நீங்கள் ஒரு சின்ன ஒரு வேறு ஒரு இடம் வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு பிப்ரவரி நாலாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. அதே போல் தொழில் செய்யக்கூடியவர் நிறைய தனுசு ராசியில் இருக்கக்கூடியவர்கள் என்னென்னா, நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தொழில் பண்ணுறீங்க. அந்த தொழில் நல்லா வரக்கூடிய நேரத்தில் அந்த கவனம் சிதறல் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த கவன சிதறல் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தொழிலில் முன்னேற்றம் இல்லைன்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலைகள் வரும். முக்கியமாக தனுசு ராசியில் பிறந்த மூல நட்சத்திர அன்பர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா பண்ணிட்டே இருப்பாங்க, திடீர்னு ஏதாவது விஷயத்தில் டைவர்ட் ஆகிடுவீங்க. அது ஏழரை சனி வேறு. அந்த ஏழரை சனி காலத்தில் டைவர்ஷன் நிறைய வரும். அதனால தான் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. நல்லா பிஸ்னஸ் பண்ணும்போது வேற ஒரு பிஸ்னஸ் போயிருப்பீங்க, அங்கே நஷ்டம் வந்திருக்கும். நல்லா கடன் வாங்கி தொழில் பண்ணிகிட்டே இருக்கும்போது என்னென்னா லாபம் கம்மியாக கொடுப்பீங்க. அந்த லாபம் கம்மியாக வச்சு ஒர்க் அவுட் பண்ணுறது தான் தனுசு ராசி அன்பர்களுக்கான நெகட்டிவே. எனக்கு பெரிய லாபம்லாம் வேணாம் சார், ஏதோ எனக்கு ஓரளவுக்கு நான் சம்பளம் நான் கொடுக்குற மாதிரி என்னுடைய வாழ்க்கை நடத்துகிற மாதிரி போதுன்ற எண்ணம் உங்களுக்கு இருக்குது. அந்த போதுன்ற எண்ணத்துலேருந்து வெளில வாங்க. என்ன சார் இருக்குது வாழ்க்கையில்? ஒன்றும் கிடையாது சார், நம்ம நேர்மையாக இருப்போம் சார், நியாயமாக இருப்போம். நேர்மையாக இருங்க, நியாயமாக இருங்க, அது வேணாம்னு சொல்லல. ஆனால் நீங்கள் கடன் வாங்கும்போது அந்த கடனை திருப்பி கட்டுறது நீங்கள் தான் கட்ட போகிறீங்க. அப்போ நீங்கள் சம்பாதிக்கணுமா இல்லையா? அப்போ தொழிலை ஜெயிக்கணுமா இல்லையா? அப்போ அதிகமான கொஞ்சம் லாபத்தை அதிகப்படுத்தி வைப்பது சிறப்பு. ஏன்னா நீங்கள் எல்லாம் காஸ்டெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி நீங்கள் கடைசியில் அந்த ஒரு வேலையை முடிக்கும் போது நீங்கள் வச்ச லாபத்தை விட செலவுகள் அதிகமாக இருக்கும்.
அது ஏழரை சனியில் அந்த மாதிரி பாதிப்புலாம் இருந்தது. அதனால் ஏகப்பட்ட கடன், ஏகப்பட்ட அவமானம், கெட்ட பேர், சில பேர்லாம் ஊரை விட்டு ஓடலாமான்ற நிலை, இது எல்லாமே தனுசு ராசி அன்பர்களுக்கு நடந்துருச்சு. இதெல்லாம் முடிஞ்சிட்டீங்க, கவலைப்படாதீங்க. இதுக்கப்புறம் நல்லா தான் இருக்க போகிறீங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலும் உயர்வு வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் உங்கள் சைட்லேருந்தும் சில விஷயங்கள் நீங்கள் செஞ்சே ஆகணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், பிஸ்னஸில் இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக கடன் வாங்குறத தவிர்ப்பது சிறப்பு. சார் கடன் வாங்காமல் எப்படி சார் தொழில் பண்ணுறது கேட்குறது ரைட், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அந்த கடன் வாங்குனீங்க அப்படின்னா அந்த கடனை உடனே கட்டணும். நீங்கள் ஒரு ஒரு மூணு வருஷம் ஒரு லோன் வாங்குறீங்க, ஒரு அஞ்சு வருஷம் லோன் வாங்குறீங்க, ஒரு பத்து வருஷம் லோன் வாங்கினா அந்த டென்யூரில் கட்டணும்னு நினைக்காதீங்க. ஒரு அஞ்சு வருஷம் லோன் வாங்குறீங்க அப்படின்னா ரெண்டு வருஷத்துல கட்டி முடிப்பேன்னு ஒரு டார்கெட் வச்சு ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் முடியும். முடியக்கூடிய எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய குணம் இருக்குது. ஆனால் அதை நீங்கள் செயல்படுத்த மாட்டீங்க, அதான் பிரச்சனை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நேரம் வேறு சரியில்லை சார், நான் என்ன பண்ணுறது சார், நான் எல்லாம் முயற்சி பண்ணேன் சார், நேரம் சரியில்லையா சார். அது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இப்போ நேரம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், அதற்கான முயற்சிகளை பண்ணுங்கள். பணம் வரவுகள் அதிகமாக தனுசு ராசி அன்பர்களுக்கு வரும். அதுதான் இடம் விற்கும் வீடு விற்கும்னு சொன்னேன். அதே இதுதான் தொழில் பண்ணுறவங்களுக்கும் நிறைய இடத்துல பண வரவுகள் வரும். என்னென்னா கொஞ்சம் லோனும் நிறைய கிடைக்கும். இத்தனை நாளாக வந்து லோனே கிடச்சிருக்காது. ஆனால் வரக்கூடிய பிப்ரவரி நாலாம் மாதத்துக்கு அப்புறம் நான் உங்களுக்கு காசு தரேன், நீ காசு தரேன்னு சொல்லி இவ்வளோ வட்டிக்கு வாங்கிக்கலாம்னு சொல்லுவாங்க. பேங்க்லேருந்து ஃபோன் பண்ணுவாங்க, உங்களுக்கு லோன் அலாட் ஆகிருக்கு, உங்களுக்கு லோன் க இருக்குன்னு சொல்லி. அதெல்லாம் எடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதிக வட்டிக்கு போகாதீங்க. பேங்க் லோன் தப்பு இல்லை, வேறு வழி கிடையாது, செஞ்சு தான் ஆகணும். ஆனால் அதிக வட்டிக்கு வாங்கி பிஸ்னஸ் பண்ணாதீங்க. அடுத்த ஒரு அஞ்சு மாதம் வரைக்கும், மே மாதம் பதினஞ்சாந்தேதி வரைக்கும் அதை அதிக வட்டிக்கு வாங்காதீங்க. அதுக்கப்புறம் இன்னும் நேரம் நல்லா இருக்க போகுது, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதே போல் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எல்லாத்தையும் இந்த நாலு மாதத்தில் அடித்து முடிச்சிடுங்க. அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வே வேறு ஏதாவது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எதாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி தகராறு, இடம் பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் வருகின்ற பிப்ரவரி மாதம் நாலாம் தேதியிலேருந்து மே வரைக்கும் இருக்குது. அதற்கான முயற்சிகளில் இந்த தனுசு ராசி என்பவர்கள் ஈடுபடலாம். அதே போல் நிறைய அலைச்சல்கள் அலைகிற மாதிரி வரும். நிறைய நீங்கள் விஷயங்களை யோசித்து நீங்கள் செய்கிற மாதிரி வரும். அதனால் உடல் உபாதைகளும் வரும். கேர்ஃபுல்லாக இருங்க. கரெக்டாக சாப்பிடுங்க, கரெக்டாக தூங்குங்க, கரெக்டாக எந்திரிங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு கண்டிப்பாக ஒரு நோயையும் கொடுப்பார். ஒரு அலைச்சல் வரும், அலைச்சல்னால ஒரு ஃபீவர் வரும். அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. நீங்கள் பாட்டு இல்லை நான் என்ன பண்ணுறது, இப்போ தான் அலைஞ்சிட்டு இருக்கேன், வேறு வழி இல்லை, இதுக்கப்புறம் தான் நான் ஓடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் தொந்தரவு வரும். திருப்பி ஒரு பத்து நாள் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஆகிடும். அதை வச்சுக்காதீங்க. சேஃப்டியாக இருங்க, உடம்ப நல்லா பார்த்துங்க. ஏற்கனவே உடல்நிலை பாதிப்புகள் இருக்குன்னா அவங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, பிபி இருக்குது, சுகர் இருக்குது அப்படின்னா அவங்களாம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நேரம் நேரமாகவும் இந்த அடுத்து வரக்கூடிய இந்த பிப்ரவரி நாலாம் தேதிக்கு அப்புறம் இருக்கும்போது கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வரும். குடும்பத்தில் ஒரு சூழ்நிலை சூழ்நிலை வந்து நல்ல சாதகமான சூழ்நிலை இருக்கும். காரணம் என்னென்னா, குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய இரண்டாம் இடத்துல விடுறதுனால, ராசிக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் விடுறதுனால குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை, வெளில போகிறது, ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வரும். அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக இந்த தனுசு ராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு பிப்ரவரி நாலாம் தேதிக்கு அப்புறம் திருமண யோகமும் கிடைக்கக்கூடிய, நீண்ட நாளாக ஆகலை சார், அதுவும் பார்த்திங்கன்னா இந்த மூல நட்சத்திரம் அப்படின்னாவே ஒரு சொல்லி வச்சுட்டாங்க, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது, அந்த பையனை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு. ஆணு கூட பிரச்சனை இல்லை, பெண்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு. அதனால் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். மூல நட்சத்திர பெண்கள் கல்யாணம் பண்ணலாமா? கண்டிப்பாக பண்ணலாம், அதான் தப்பே கிடையாது. ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்களாம் தெரிஞ்சுக்கிங்க, மூல நட்சத்திர பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு ஒரு பெரிய, அது வந்து பெரிய லெவலில் நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயம். அவங்க மூலயமா வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்கள் வரும். அவங்க உங்களை நல்லா பாதுகாத்துக்குவாங்க, உங்களை நல்லா பார்த்துப்பாங்க. அதே மாதிரி அவங்க உங் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகள், நீங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக மூல நட்சத்திர பெண்களை திருமணம் செய்யலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால் திருமண யோகமும் வருகின்ற பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. அந்த சூஸ் பண்ணுற பார்ட்னர் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக ஜாதகம் பார்த்து சூஸ் பண்ணிங்க. நிறைய மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, pooradam உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பண்ணுற தப்பு என்னென்னா, ஜாதகம் பார்க்காம சரியாக ஒரு ஆள்கிட்ட பார்க்காம கல்யாணம் பண்ணிக்கிறது. ஒரு ஆள்கிட்ட பார்க்கறது பதிலாக மூணு வாட்டி பாருங்கள், மூணு இடத்துல பாருங்க, தப்பு இல்லையே, என்ன இருக்குது, அதனால் என்ன ஆகிட போகுது, ஒன்றும் ஆக போகுது இல்லையா, ஒரு வாழ்க்கை அதான் கரெக்டாக பார்த்து செய்கிறது நல்லது. அதே போல் குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை பற்றி பெருசாக கவலைப்படாதீங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. அதுவும் இப்போ கடந்த ஒரு ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாக தனுசு ராசி என்பதுக்கு போயிட்டுருக்கு. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, மார்ச் மாதத்துக்கு அப்புறம் நல்லாயிருக்கும். இந்த பிப்ரவரி நாலாம் தேதியிலேருந்து டெவலப்மெண்ட் இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுங்க, அந்த ட்ரீட்மெண்ட்டில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும். மேக்கு அப்புறம் கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைத்தே தீரக்கூடிய ராசி இந்த தனுசு ராசி. அதே போல் இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடு போகக்கூடியவர்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். நெகட்டிவும் தெரிஞ்சுக்குங்க. வெளிநாடு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் ஒரு நாலு மாதத்துக்கு அதை ட்ரை பண்ணாதீங்க, அதுக்கான முயற்சிகள் செய்யாதீங்க, அது வந்து நடக்க போகிறதில்ல. வேலை மாற்றம் பண்ணலாம், இடம் மாற்றம் பண்ணலாம், அதெல்லாம் தப்பு இல்லை. ஆனால் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலைகள் இருக்காது. அதனால் கடன் தான் வரப்போகுது, அதனால் ஒரு ஏமாற்றம் தான் வரப்போகுது. இல்லை இன்னும் ஒரு நாலு மாதம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் வெளிநாடு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும், அதில் டவுட்டே கிடையாது. மொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் வருகின்ற பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. உடல்நலத்தில் கவனமாக இருக்கணும், பணம் கடன் அதிகமாக வாங்கக்கூடாது. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சேஃபாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உண்டு. நம்ம சொன்ன பலன் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தையும் ஒரு அடி பார்த்துங்க. ஏன்னா தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே என்னென்னா, அதுவும் மூலம் pooradam uthradam இந்த மூணு நட்சத்திரத்தில் முக்கியமாக அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மூல நட்சத்திரமும் பூராட நட்சத்திரத்தினால தான். என் வாழ்க்கையே தொலைச்சிட்டேன், என் வாழ்க்கையே போயிடுச்சு, அதெல்லாம் உங்களுடைய முன்ஜென்ம கர்மாவும் இருக்குது. அதனால் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்கிறது நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் ஒரு ரெண்டு நாள் ஆகிடுது, ஒரு ஜாதகம் ஒரு நாளைக்கு ரெண்டு ஜாதகம் மேலே பார்க்க முடியல. கொஞ்சம் டைமு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்து சொல்ல முடியும். சில பேர் உடனே பார்க்கணுன்னு அர்ஜ் பண்ணுறீங்க, எங்களால் முடியல.
கொஞ்சம் டைம் கொடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கான வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கண்டிப்பாக கொடுக்க முடியும். அதுக்கு நீங்கள் கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதகம் பிடிஎஃப், கையில் எழுதுன மாதிரி நோட் இருக்கும், அந்த நோட்டு மாதிரி பிடிஎஃப்பில் வரும். அது வெறும் ஐநூறுரூவாய்க்கு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருவோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதியிலேருந்து வகுப்புகள் நடக்க போகுது. ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். எல்லாரும் நேரடி வகுப்பு படிக்க முடியலன்றக்காக இந்த வாட்டி ஆன்லைன் வகுப்பு நடத்துகிறோம். அதனால் வெளியூரில் இருக்கவங்க, வெளிநாட்டில் இருக்கவங்க எல்லாருமே படிக்கலாம். குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்துகிறோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.